ஒரு ஊர்ல ஒரு பெரிய மனுஷன் நான் தான் பெரியவன் அப்படின்னு சொல்லி சுத்திக்கிட்டு இருந்தானாம். அப்போ ஒரு நாள் ஒரு மரத்துக்கிட்ட வேலை செய்யும்போது அந்த மரம் சொல்லுச்சா, எல்லாருமே சமம் அப்படின்னு சொல்லுச்சா. உடனே அந்த மரத்தினுடைய இலைகளையெல்லாம் வெட்டி அந்த மாட்டுக்கு போட்டுட்டானாம். அந்த மாடு சொல்லுச்சா, எல்லாருமே சமம் அப்படின்னு சொல்லுச்சாம். அந்த மாட்டை வித்து ஒரு கோழி வாங்கிட்டானா. கோழி சொல்லுச்சா, நீ இல்ல, எல்லாருமே சமம் அப்படின்னு சொல்லுச்சா. உடனே அந்த கோழியையும் வெட்டி சூப் வச்சுட்டானா. இப்படியே ஊருக்குள்ள நான் தான் பெரியவன் அப்படின்னு சொல்லிட்டு சுத்திட்டு வந்தானா. ஒரு காலகட்டத்துல அவன் எல்லாத்தையும் இழந்து தனிமரமா நின்னான். அவன்கிட்ட எதுவுமே இல்லை. ஆடு இல்லை, கோழி இல்லை, மாடு இல்லை, எதுவுமே இல்லை. அவன் வறுமைக்கு உள்ளாயிட்டானாம். ஒரு நாள் அவன் தோட்டத்துல வேலை செய்யும்போது மரம் சொல்லுச்சா, எப்போ நீ உன்னை பெரியவன் சொல்லி நினைக்கிறியோ அப்பவே நீ எல்லாருக்கும் கீழே தான் எல்லாரும் சமம் அப்படி நினைக்கிறியோ அப்பதான் நல்லா இருப்ப அப்படின்னு சொல்லுச்சா. உடனே அவன் தப்பு எல்லாம் மறந்து போய் மாடு வாங்கிட்டு வந்தான். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு கோழி வாங்கிட்டு வந்தானா. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அவன் எல்லோரும் சமம் அப்படின்னு உணர்ந்து சந்தோஷமா வாழ்ந்தானோ. அதுபோலதான் இன்னைக்கும் நம்ம தான் பெரியவன் அப்படின்ற மனநிலை நமக்கு என்னைக்கு வருதோ, நம்ம காலி, எல்லாரும் சமம் அப்படின்ற என்றைக்கு நினைக்கிறோமோ அன்னைக்கு தான் நம்ம நல்லா இருப்போம். நன்றி.
இப்படிக்கு நான் உங்கள் ராஜன். நெக்ஸ்ட் இன்னொரு கதையில் மீட் பண்ணலாம். Thank you.